ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, actor Swaminathan. So லாஸ்ட்டாக வந்துட்டு அவருடைய இந்த dream lover male crush award வந்து வாங்கியிருந்தார். ஸோ அதுக்கான ஒரு இன்டர்வியூ வந்து சேனலுக்கு கொடுத்திருந்தார் போல. ஸோ அதில் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ அதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த அவார்ட் பற்றி பேசும்போது ஒரு முக்கியமாக டீட்டெயில்டாக பண்ணது வந்துட்டு காற்றுக்கென்ன வேலி ஃபேன்ஸ் தான். ஸோ அவங்க தான் வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்க ஸோ அவர் வந்து சொல்லும் போதே தெரிஞ்சது. எஸ், காற்றுக்கென்ன வேலி அவருக்கு வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட். ஏன்னா தர்ஷனை ரீப்ளேஸ் பண்ணி அவர் வந்து ஆக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது நிறைய ஆக்டர்ஸ் வந்து இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. பட் அவர் பண்ணி அதில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணி அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆனார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். எஸ், அதை தொடர்ந்து இப்போ மகாநதி சீரியலில் பேக் டு பேக் ரெண்டு சீரியல்ஸ் அவருக்கு வந்து ஒரு ஹிட் தமிழில். ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து அவருக்கு வந்து ஃபேன்ஸ்க்கு தான் ரொம்பவே thanks சொல்லணும். அந்த இன்டர்வியூ கீழே நிறைய கமெண்ட்ஸில் உங்களுடைய ஃபேன்ஸோடைய அந்த இதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. So thanks for all the K V fans and S V fans. So அதை தொடர்ந்து இப்போ மகாநதி சீரியல் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அந்த கேரக்டர் பற்றியுமே அவர் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ ரெண்டு கேரக்டருமே நேர் எதிர் ஆப்போசிட். அதே போல் வந்துட்டு அந்த காற்றுக்கென்ன வேலி சீரியல் பண்ணும்போது நீங்கள் குவிட் பண்ண நினைச்சீங்களா அப்படின்னு கேட்கும்போது எனக்குமே ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் அவர் சொன்னது. எஸ், நான் குவிட் பண்ணவே நினைச்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் வந்து யாருமே அக்செப்ட் பண்ணலை. ஸோ கொஞ்ச நாள் வந்துட்டு ஒரு மாதிரி நெகட்டிவிட்டியோட தான் போயிட்டு இருந்துச்சு. நிறைய பேருக்கு வந்து பிடிக்காம இருந்துச்சு அந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. பட் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ நான் ஒரு ஒன் மந்த் ஒரு டுவெண்ட்டி எபிசோட்ஸ்க்கு அப்புறம் நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா குவிட் பண்ணிடலான்ற கூட நினச்சிட்டேன். பட் அதுக்கப்புறம் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை தான் வந்து கேவி எனக்கு வந்து அமைஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ உண்மையிலேயே அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட் அவருடைய லைஃப் இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில், ஏன்னா ஃபர்ஸ்ட் சீரியல் அவருக்கு அது. ஸோ அதை தொடர்ந்து இப்போ மகாநதி ஒரு பெரிய ப்ராஜெக்ட்லாம் கிடைக்குதுன்னா அதுக்கு முக்கியமாக அந்த ஒரு கேரக்டர் கேரக்டர் வந்து மிகப்பெரிய ரீசன். ஸோ தர்ஷனுக்கு மிகப்பெரிய thanks சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து சுவாமி வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு. அதே போல் வந்துட்டு பிரியங்காவும் நீங்களும் வந்து ரியல் லைஃப் கப்புள்ஸா, ஸோ மேரேஜ் பண்ணிக்க போறீங்களா அப்படின்ற ஒரு கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது வந்து ஆடியன்ஸ் மத்தியில் நிறைய கேட்கப்படக்கூடிய கேள்விகள். ஸோ எங்கே போனாலுமே பிரியங்கா அண்ட் சுவாமி ரியல் பேராக வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அவர் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருந்தாரு. நாங்கள் ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ இந்த மாதிரிலாம் ஆடியன்ஸ் கேட்குறாங்க. சம்டைம்ஸ் எம்பாரசிங்காக இருக்கும். பட் எனிவே அவங்க வந்து நம்ம அந்தளவுக்கு நம்ம நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கோம், அதனால ஆடியன்ஸ் அப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருமே ரொம்ப மெச்சூர்டாக வந்து ஆன்சர் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு இப்போ காம்படிஷனாக யாரை பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் கேள்வி. மெனி ஆக்டர்ஸ் வந்து தயங்குவாங்க இந்த ஒரு ஆன்சர்ஸ்லாம் சொல்றதுக்கு. அவங்க வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, திரவியம் அண்ட் வெற்றி வசந்த். ஸோ அவர் வந்து ஃபர்ஸ்ட் தயங்கினார் தான். ஸோ எப்படிங்க அதெல்லாம் சொல்ல முடியும், ஏன்னா ரெண்டு பேருமே டேலண்டட் ஆக்டர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனிவே ஒருத்தர் தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னும் போது அவர் வந்து வெற்றி வசந்த் வந்து சூஸ் பண்ணியிருந்தார். ஏன்னா இப்போ கரியர் பீக்கில் வெற்றி வசந்த் இருக்காரு. ஸோ நல்லாவே போயிட்டு இருக்கு அவருடைய கெரியருமே கூட. ஸோ அதனால அவர் சூஸ் பண்ணது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். அதுக்கப்புறம் வந்துட்டு பிரவீன் சார் கையில வந்து அவார்டு வந்து ரிசீவ் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் எஸ்வி ஃபேன்ஸ் தான் மிகப்பெரிய thanks. ஏன்னா அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவ்வளோ ஃபேன் பேஜஸ் வந்து சப்போர்ட் பண்ணதை நான் பார்த்தேன். ஸோ அவங்களுக்குமே மிகப்பெரிய thanks. இன்னைக்கு அந்த அவர் அவார்டு வாங்கினதுக்கு அவங்களுமே மிகப்பெரிய ரீசன்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.